Hello friends, welcome to Usha's Ulagam. இன்றைக்கி இந்த பேபிகார்னை வச்சு ஒரு கிரேவி, தோசை, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். சாப்பாட்டு கூட நம்ம பசஞ்சு கூட சாப்பிட்லாம். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எல்லாத்தையுமே நம்ம பேபிகார்ன் எல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். வாங்க நம்ம இதுக்கு உண்டான ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாச்சட்டி வச்சுருக்கிறோம். கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன் தனியா போட்டுக்கலாம். ஒரு 4 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். எல்லாமே ஸ்டவ் சின்னதாக வச்சுக்கிட்டு வறுத்துக்கலாம். பிரிஞ்சி இலை 2 போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன்னா சோம்பு அரை ஸ்பூனு, மிளகு ஒரு அரை ஸ்பூனு, பட்டை கிராம்பு 2 ஏலக்காய் எல்லாத்தையுமே போட்டு வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து சின்னது பண்ணிக்கலாம். இதெல்லாம் லேசாக வறுத்து பொடி பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. ஜீரகம் சோம்பெல்லாம் நம்ம அதுக்கு மேலேயே போடுறதுனால அது நல்லா தீயாத வரும். இப்போ நம்ம இதை இறக்கி ஆற விட்டு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். கடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறோம். இந்த பேபி கார்னெல்லாம் நம்ம அதில் அப்படியே ஒரு பாதி வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சிட்டு அதை எடுத்துக்கலாம். பேபிகார்ன் பாதி வணங்கிருச்சு. நம்ம இதை தனியாக தட்டில் எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் அதை வந்து நம்ம கிரேவியில் வேக வைக்க வேணாம். இது மாதிரி பண்ணிட்டோம்னா எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த மிச்சம் இருக்கிற எண்ணெயிலேயே கொஞ்சம் வெண்ணெய் நம்ம போட்டுக்கலாம். இந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் சின்ன வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை பொடியாக நரிஞ்சு வச்சுருக்கோம், அதை நம்ம போட்டுக்கலாம். இதை நல்லா நம்ம வணக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். இந்த பேபிக்கானும் கூட வந்துடுச்சு.
நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வறுத்து வச்ச பொருளெல்லாம் நம்ம அதை மசாலா பொருள்லாம் நுணுக்கிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பொடி நம்ம நுணுக்கியாச்சு. தக்காளி 2 தக்காளியோட 4 பல் பூண்டும் கொஞ்சம் இஞ்சியும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளியும் இஞ்சி பூண்டையும் அரைச்சிட்டு வந்திருக்கோம். அதை நம்ம ஊற்றிக்கலாம். தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்கு போட்டுக்கலாம். நல்லா கலராக நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். ஒரே ஒரு மிளகாய் கீண்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். ஜார் கழுவுன தண்ணியும் நம்ம அதில் ஊற்றிக்கலாம். பேபிகார்ன் மசாலாவுக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம். அது மேலேயே நம்ம இந்த பேபிகார்னை நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் இந்த வெங்காயத்தை நம்ம இது மாதிரி பண்ணி வச்சுருக்கிறோம், கேப்சிகமும் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் அது மேலே போட்டுடலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் ஒன்றா போட்டு விட்டுடலாம். இப்போது நம்ம கேப்சிகமை அது மேலே போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தனித்தனியாக நல்லா வாயில் கடிப்படும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயத்தையும் அதோட மேலே போட்டுக்கலாம். கட் பண்ண வெங்காயத்தையும் அது மேலே போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை சின்னதாக வச்சு அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். நம்ம இந்த கிரேவியை செட்டிநாடு மசாலா சேர்த்து செய்கிறதுனால கருவேப்பிலை நல்லா போட்டுக்கலாம். 4 கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது மேலேயே நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை போட்டுக்கலாம். பவுடர், மசாலா பவுடரை போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரசாரமாக தேவைப்படுதோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே வாசனை கம கம கமன்னு வருது. நம்ம இந்த கிரேவிக்கு கொஞ்சம் முந்திரி பருப்பு அரைச்சிட்டு வந்து ஊற்றி இதோட சேர்த்து ஊற்றிடலாம். இதை நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். முந்திரி பருப்பு பேஸ்ட்டும் அரைச்சி ஊற்றியாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக வரும் இது.
இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். நம்ம ஜார் கழுவி அதில் கொஞ்சம் தண்ணியும் அதில் கலந்துக்கலாம். பேபிகார்ன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலைகள் தூவி இந்த பேபிகார்ன் மசாலாவை வச்சுக்கலாம். நல்ல ஹோட்டலில் சாப்பிட்ற டேஸ்ட்டில் செட்டிநாடு மசாலா போட்டு நம்ம இந்த கிரேவியை செஞ்சுருக்கிறோம். நம்ம வீட்டில் இன்றைக்கி நைட்டு சோள தோசை. நைட் காலையிலே சோள தோசை. அந்த சோளம், கம்பு, இந்த கேழ்வரகு இது மாதிரிலாம் அரைச்சோம்னா நம்ம ஃப்ரிட்ஜில் 2 நாள் 3 நாள்லாம் வச்சுக்கூடாது. மிஞ்சி போனால் ஒரு நாள் வச்சுக்கலாம். இப்போ காலையில் நம்ம ஊற்றினோம், இப்போ நைட்டும் அதே மாதிரி சோள தோசையை ஊற்றிருக்கோம். சோள தோசைக்கு சூப்பரான பேபிகார்ன் கிரேவி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சூப்பராக இருக்கும்.